இன்றைய தலைப்புச் செய்திகள். ஹிஸ்புல்லாவிற்கு பேரிழப்பு, சிரேஷ்ட தளபதியை கொன்றது இஸ்ரேல். வெளிநாட்டவர் ஒருவருக்கு அதிக விலைக்கு கொத்துரொட்டி விற்பனை செய்ய முற்பட்ட நபர் கைது. ட்ரம்ப் மீண்டும் அதிபராக வேண்டும், பிரித்தானிய முன்னாள் அமைச்சரின் கோரிக்கை. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பில் தடங்கல், சாகல ரத்நாயக்க. யாழில் இரு பெண்கள் மீது வாள்வெட்டு, இளைஞன் எடுத்த விபரீத முடிவு. லெபனானில் வாகனம் ஒன்றை குறிவைத்து இஸ்ரேலிய ஆளில்லா விமானங்கள் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் சிரேஷ்ட தளபதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் கரையோர பிராந்தியத்தின் தளபதியான ஸ்மாயில் யூசப்பாஸ் என்பவரே கொல்லப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் ஹிஸ்புல்லாவின் இராணுவ பிரிவில் மூத்த அதிகாரி என்பதுடன் அந்த அமைப்பில் பல பதவிகளை வகித்தவர். தற்போது கடலோர பிராந்தியத்தின் தளபதியாக செயற்படுவதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியது. அவர் லெபனானில் உள்ள கடலோர பகுதியில் இருந்து இஸ்ரேல் நாட்டை நோக்கி ராக்கெட் மற்றும் தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை ஏவுவதிலும் திட்டமிடுவதிலும் ஈடுபட்டார் என்று இராணுவம் மேலும் தெரிவித்தது. அண்மைய மாதங்களில் இஸ்ரேலால் கொல்லப்பட்ட ஒரு படைப்பிரிவின் தளபதிக்கு சமமான பதவியில் உள்ள ஆறாவது ஹிஸ்புல்லா அதிகாரி பாசாவார். கடந்த ஆறு மாதங்களில் முப்பதிற்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா தளபதிகள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் கொல்லப்பட்டுள்ளதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. இவர் மீதான தாக்குதலுக்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு செகாபியே நகரில் ஒரு வாகனத்தின் மீது மற்றொரு ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் அந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேத விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பின் வடக்கு இஸ்ரேலில் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் மூன்று பொதுமக்கள் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. கொழும்பு புதுக்கடை பகுதியில் வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரை கடும் தொனியில் மிரட்டிய சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உணவு விற்பனை நிலையம் ஒன்றின் காசாளரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த உணவகத்தில் உணவு பெற்றுக்கொள்ள சென்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் கொத்துரொட்டியின் விலையை கேட்டபோது அந்த உணவகத்தை சேர்ந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என அறிவித்துள்ளார். விலையை கேட்டு அதிர்ச்சியடைந்த வெளிநாட்டவர் வெளிப்படையாகவே தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் உணவு விற்பனை நிலையத்தை சேர்ந்தவர் சுற்றுலா பயணியை மிரட்டும் தொனியில் எச்சரித்திருந்தார். இவை அனைத்தும் குறித்த சுற்றுலா பயணியால் காணொலியாக பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று உணவகத்தை சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
எதிர்வரும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற வேண்டும் என பிரித்தானிய முன்னாள் தலைமை அமைச்சர் லிஸ் ட்ரஸ் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் இருக்கின்றார் என்பது உலகம் பாதுகாப்பாக உள்ளது என்பதை உறுதிப்படுத்துவதற்கான சான்று என அவர் கூறியுள்ளார். பிரித்தானியாவில் மிக குறுகிய காலம் தலைமை அமைச்சராக பதவி வகித்த லிஸ் ட்ரஸ் மோதல்களால் உலகம் மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் முன்னெப்போதும் இல்லாத வலுவான அமெரிக்கா தற்போது தேவைப்படுவதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக அதிக ஆதரவுடன் டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனியார் பத்திரப்பதிவுதாரர்களுடனான இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தையில் இரண்டு விடயங்களில் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் தலைமை பணிப்பாளர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஆலோசகர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இரண்டு தரப்பினரும் இந்த ஆண்டு இரண்டு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டனர். இதன்போது கருத்து வேறுபாடுகள் உள்ள நான்கு பகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. பின்னர் பேச்சுவார்த்தைகளின் விளைவாக அவை இரண்டாக குறைக்கப்பட்டது. எனினும் அந்த விடயங்கள் எதுவென்பதை வெளிப்படுத்த முடியாது. இதேவேளை இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சீனாவுடனும் இலங்கை ஒரு வெற்றிகரமான பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளது. இதன் அடுத்த கட்டமாக அந்த கடன் கொடுத்தோருடன் உடன்படிக்கைகள் செய்து கொள்ளப்படவுள்ளன என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் தாய் மற்றும் மகள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்திவிட்டு இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று அதிகாலை பண்டத்தரிப்பு பனிப்புலம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த தாயும் மகளும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்ற முப்பத்தி ஏழு வயதான இளைஞன் அப்பகுதியில் உள்ள காணி ஒன்றில் தற்கொலை செய்து உயிரை மாய்த்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த இரண்டு சம்பவத்திற்கும் காதல் விவகாரமே காரணம் என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.